எங்கள் வீட்டு கொல்லையில் கீரை விதைச்சிருக்கோம் பாருங்கள். முளைக்கீரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பச்சை பசேல்னு முளைச்சிருக்கு பாருங்கள். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது மிளகா செடி. மிளகா செடியெல்லாம் வந்து பறித்து எல்லாம் காஞ்சிடுச்சு. எல்லாம் மிளகாலாம் நாங்கள் இதுலேருந்து தான் பறித்தோம் எல்லாத்துக்கும். பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா பறிச்சுப்போம். அதை காய வச்சு காஞ்ச மிளகா பறிச்சுப்போம். எப்படி இருக்குது பாருங்கள் காஞ்ச மிளகா. பச்சை மிளகானா பச்சை மிளகா பறிச்சிருப்போம். எப்படி இருக்குது பாருங்கள். பழுத்த மிளகா பார்த்துருப்பீங்க, எப்படி பாருங்கள். செடியிலே பழுத்துருக்கு பாருங்கள் பழுத்த மிளகா. அடுத்ததாக வாழை மரம் பார்க்குறீங்க பாருங்கள். இது வந்து பூவம்பழம், நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இந்த பழம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அடுத்ததாக சுண்டைக்காய் செடி. காய் நாட்டுக்காய். இதுவும் பூவம்பழம் தான். பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எல்லாம் வந்து அடி உரம் வந்து எல்லாம் இயற்கையான உரம் தான் போடுறோம்.